ம் varisai sorkal. அ இம்மா அம்மா, அ இம்பு அம்பு, அ இம்மி அம்மி, முக இம் முகம், ந க இம் நகம், த இம்பி தம்பி, கு இம்மி கும்மி, க இம்பு கம்பு, க இம்பி கம்பி, ஈ ய இம் ஈயம், தீப இம் தீபம், குள இம் குளம், பா இம்பு பாம்பு, அ ரு இம்பு அரும்பு, க ரு இம்பு கரும்பு, உ டு இம்பு உடும்பு, ஏ ரு இம்பு எறும்பு, வ இட்ட இம் வட்டம், ப இட்ட இம் பட்டம், ப இம் வ ர இம் பம்பரம், ந நாக இம் நாகம், க இம் மயில் கம்மல், காக இம் காகம், பால இம் பாலம், கர இம் கரம், சீரக இம் சீரகம், ஓட இம் ஓடம், ஓ இட்டக இம் ஒட்டகம், ஏ இற்ற இம் ஏற்றம், மர இம் மரம், ச இந்தன இம் சந்தனம், கு இங்கும இம் குங்குமம், தூ இம்பி தும்பி, மேக இம் மேகம், இரு இம்பு இரும்பு, சி இங்க இம் சிங்கம்.